நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களை சிவாய் நம்ம ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம் நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி கேஜி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திர மாசம் ராகு கேது பெயர்ச்சி இந்த ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது என்ன பலவீனம் போகுது பொதுவா ராகுன்னு கேட்டாவே யோகக்காரகன் போகக்காரகன் சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கும் பல அடுக்கு மாடிகள் கெட்டக்கூடிய ஒரு தன்மையும் கனரக வாகனங்கள் சொல்லக்கூடிய விலை உயர்ந்த காரு வாங்கக்கூடிய அமைப்புக்கும் விலை உயர்ந்த மோட்டர் சைக்கிள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புக்கும் பல யோகங்களை கொடுக்கக்கூடியதுதான் ராகு கேது ஒரு பொதுவா பாத்தீங்கன்னா ஞானத்தை தான் கொடுப்பாரு நல்ல கல்வியை கொடுப்பாரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பாரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவல்ஸ் தேடி பல காசி இப்படி யாத்திரைகளுக்காக போகக்கூடிய தன்மைகளையும் கேது கொடுப்பாரு பொதுவா ராகு பகவானுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா யோகத்தை தான் அவர் நிறைய கொடுப்பாரு இடம் பொருள் ஏவல் இடம் பொருள் ஏவல்னா நல்ல வீட்டுல ராகு பகவான் பயிற்சி இருந்தா இருந்துச்சுன்னா நல்ல யோகத்தையே அள்ளி கொடுப்பாரு அப்படியா மற்ற ராகு பகவானுடைய அமைப்பு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேக்குறத பார்க்கலாம் பொதுவா ராகு பகவான் சொல்லிட்டாவே தன்னுடைய தாத்தா நான் இருக்கேன் என்னுடைய அப்பாவுடைய அப்பா தான் ராகு கேதுன்னா என்னுடைய அம்மாவுடைய தான் கேது அப்ப ராகு பகவான்னா முன்னோர் ராகு பகவான்னா குலதெய்வம் இப்படி முன்னோரையும் குலதெய்வத்தையும் வழிபடுறவங்களுக்கு ராகு பகவான் யோகத்தை கொடுப்பாரு இப்ப சமீபத்துல ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு நண்பர் கருணாஸ் வந்து ஒரு சின்ன டைலாக் ஒன்னு சொல்லுவாரு சொர்க்கத்துல போயிட்டு முட்டி போட்டுக்கிட்டு நிற்கிறியா நரகத்துல போயிட்டு சுகபோகமா வாழக்கூடிய வாழ்றியான்னு ஒரு டைலாக் இருக்கு அந்த மாதிரி தான் இந்த வருஷம் பயிற்சி யோகங்களே நிறைஞ்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு பயிற்சி கேது பயிற்சி எல்லாருக்குமே நல்லா இருக்கு பன்னெண்டு ராசிக்குமே நல்லா இருக்கு இது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் உங்க ராசியில வந்து மாறி மாறி பலன்களை கொடுக்கக்கூடிய தெளிவான சின்ன வழிபாட்டு மூலியமா உங்களுக்கு வரக்கூடிய யோகங்களை நீங்க அடைஞ்சுக்கலாம் அதுக்கு ஒரு சின்ன வழிபாடு ஒன்று சொல்றேன் இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே அன்பாள் நான் உன்னை அடிப்பணிவேன் என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றினு இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும் இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரே என்னன்னா ஒரு சின்ன தாம்பளத்தட்டு அந்த தாம்பளத்தட்டுல முப்பது ரூபாய்க்கு கிராம்பு முப்பது ரூபாய்க்கு பச்சைக்கற்பழம் முப்பது ரூபாய்க்கு ஏலக்காய் கொஞ்சோண்டு கல்லூப்பு வச்சுக்கிட்டு ஒரு மாலை வெத்தலை ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய் கழிப்பாக்கு பதினோரு வாழைப்பழம் ரெண்டு ஆப்பிள் ரெண்டு ஆரஞ்சு எடுத்துக்கிட்டு வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க கோயில் வாசல்ல மூணு குண்டு மஞ்சளை வாங்கி அந்த வசம்பு கூட அந்த பொருளும் கூட வைங்க ஒரு தேங்காய் சாமிக்கு உடைச்சு மாலையை சாமிக்கு கொடுத்துட்டு அந்த தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிறதெல்லாம் சுரண்டி இந்த பச்சை கற்பூரம் ஏலக்காய் கிராம்பு கல்லுப்ப போட்டு அதுக்கு மேலே மூணு குண்டு மஞ்சளை வச்சு ரெகுலராக நெத்தியில் வச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே நீங்கள் என்ன நினச்சி வடபழனி முருகன் கோயிலுக்கு போறீங்களோ நூற்றுக்கு நூறு நடக்கும் வடபழனி முருகனை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்கு பெருமாள் கோயிலில் பழைய காலத்து பழைய பழைய வருஷம் ரொம்ப வருஷத்துக்கு உண்டான ஒரு அரச மரம் இருக்குது அந்த அரச மரத்தாண்ட ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போனீங்கன்னா நீங்கள் உங்கள் ஆசைகள் உங்கள் தேவைகள் என்ன விஷயத்துக்காக படிப்புக்கு வேலைக்கு கல்விக்கு கா திருமணத்துக்கு காதலுக்கு குடும்பத்தில் நோய்க்கு நொம்பலம் எதுவாக இருந்தாலும் இந்த சின்ன பரிகாரத்தில் சரியாகும் கோயில் வாசலை எங்கேயாவது உட்கார்ந்துருப்பேன் ஒரு மஞ்சள் வேணா வாங்கிட்டு போங்க நூற்றுக்கு நூறு உங்களுக்கு நல்லதே நடக்கும் வடபழனி முருகன் கோயில சஷ்டியோ கிருத்திகையோ ஏதாவது ஒரு செவ்வாய்கிழமையில இப்படி வழிபட்டுக்கு வந்தால் இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் யோகமான ராகு பகவான் உச்ச நிலையில கொடுக்கும் அதாவது சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகமும் சாதாரண ஒரு வேலையில இருக்கிறவங்களுக்கும் வெளிநாடு வெளி தேசத்துல வேலை பார்க்கிறவங்களுக்கும் ராகு பகவான் யோகத்தை தான் கொடுக்க போறாரு பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான அமைப்பு இப்ப நான் சொல்றேன் தனுசு ராசி மூன்றாவது வீட்டில் ராகு பகவான் ஒன்பதாவது வீட்டில் கேது பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பெயர்ச்சி உங்களுக்கு பொதுவாக வந்து தனுசு ராசிங்க கேட்டாவே ஒரு ஆண் ராசி தான் அன்புக்கு அடிபணிஞ்சிருக்க வேண்டிய ஜாதகம்தான் இருந்தாலும் யோகங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஜாதகம்தான் பெண்ணாய் இருந்திருந்தாலும் அதிகார தோரணையான ஒரு வேலைகள் இந்த முதுகு தண்டு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஆணுக்குடையது உழைக்கக்கூடியவங்க உழைச்சி தேடக்கூடியவங்க இப்படி உடைக்கிறவங்களை மதிக்காத அமைப்பும் இந்த ஜாதகத்துல உண்டு மனைவியை நேசிங்க தனுசு ராசி பெண்களை மதிங்க அவங்கள போட்டுருங்க அவங்க போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸும் சாப்பாடும் தான் தனுசு ராசி பெண்களுக்கு மீதி எல்லாமே அவங்கவுங்க வீட்டுக்காருக்கும் பிள்ளைங்களுக்கும் தான் அப்படி இருக்கக்கூடியவங்க தனுசு ராசி சிம்ம ராசி மேசராசி இவள்னால நீங்க பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் விலகி போகுது பல சங்கடங்கள் சச்சரவுகள் நோய் வறுமை கடன் பயம் ஆஃபீஸில் கொடுக்கக்கூடிய இன்னல்கள் ஆஃபீஸில் வந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த வருஷம் சரியாக போகுது ஏதாவது ஒரு சொத்து பத்து வழக்கில் இருக்கும் அந்த வழக்கும் நீங்கள் தான் வெற்றி அடைவீங்க கருத்துள்ள மனையில் கலகம் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கக்கூடிய நேரங்கள் உண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இனிமேல் சேர்ந்து வாழக்கூடிய நேரமும் உண்டு இல்லைன்னா ஏதாவது ஒரு லீகல் பிரச்சனையில் கோர்ட்டு கேஸுன்னு அலையணும் பொதுவாக ஒரு மனிதன் போகக்கூடாத இடம் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அடிக்கடி போகக்கூடாது கோர்ட்டு கேஸுக்குன்னு அலையக்கூடாது இப்படி அலைஞ்சிருந்துருக்கணும் எல்லாமே எப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய விடிவு காலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கேது பயிற்சி உங்க முன்னோரை நினைங்க அவங்கவுங்களுடைய அப்பாவுடைய அப்பாவை நினைங்க அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை போய் நினைங்க குரு பகவானையும் நினைச்சுக்குங்க ராகு பகவான் வந்து சனி பகவான் வீட்டில தான் இருக்காரு குரு பகவானுக்கும் சனி பகவானுக்கும் நட்பு கிரகம்தான் அதனால உங்களுக்கு யோகமும் வரப்போகுது இந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு யோகம் இருக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புல உதவி ப அதாவது பதவி உயர்வு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு நீங்களும் கஷ்டப்பட்டவங்க தான் தனுசு ராசி விருச்சக ராசி துலாம் ராசி மகர ராசிலாம் கஷ்டப்பட்ட ஜாதகம் இனிமே நல்லா வரப்போறீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கேது பயிற்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தருணம் கூட சொல்லுவேன் நினைச்சது பிடிச்சது தன்னுடைய கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் எல்லாத்தையும் குருன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு அதிபதியான முருகனை வழிபடுங்க பழனி முருகன் போங்க திருச்செந்தூர் முருகனுக்கு போங்க சிறுவாபுரி முருகனுக்கு போங்க இல்லைன்னா வடபழனி முருகனை பிடிச்சிக்குங்க சிக்கனை பிடிச்சிக்குங்க முருகாய் இனி வருங்காலங்கள்ல எனக்கு நல்ல ஒரு செய்தியை கொடு என் மனையில் கலகங்கள் வராம பிள்ளை குட்டிகளை நல்லா வளர்த்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் சம்பாதிக்கணும் வீணான விரயங்கள் ஏற்படுத்திக்க கூடாது இந்த வம்பு தம்பு வழக்கத்துல இருந்து விடுபட்டு கொடுத்து போதும் சொல்லக்கூடிய தன்மையை கொடுன்னு கேளுங்க இந்த வருஷம் உங்களுக்கு யோகம்தான் நல்லா இருக்கக்கூடிய நேரம் இருக்கு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனிப்பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியுமே யோகத்தை தான் கொடுக்குது அதனால ஒரு கிரகம் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாலும் இரு கிரகங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது நல்ல நிலைமை வரப்போகுது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூப்பர் ஜாதகம் தனுசு ராசி ஆனா நீங்க தாயை மதிக்கணும் தாரத்தை மதிக்கணும் தாய்க்கு துரோகம் பண்ணாலோ தன்னுடைய மனைவிக்கு துரோகம் பண்ணாலோ உங்களுக்கு பிரச்சனை வரும் ரோக பிரச்சனை வரும் தேவையில்லாத உடம்புல நோய் வரும் இப்படியா மட்டும் அவமானம் அவப்பேர் வரும் கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய நேரம் வரும் தாயவும் மனைவியும் நேசிங்க மதிங்க ஆண்களுக்கு தான் இந்த விஷயம் ஆண்கள் தனுசு ராசி ஆண்கள் தாயை மதிங்க மனைவியை மதிங்க யோகந்தான் பூர்வீக சொத்தெல்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு விலை உயர்ந்த காரு விலை உயர்ந்த வீடுங்கள்லாம் வர வாய்ப்பு இருக்கு இப்படி பக்குவமாகி தன்னுடைய சகோதர சகோதரிகள் கூட அன்பு காட்டி தாய் தாய் தகப்பங்கூட அன்பு காட்டி தெளிவாக சரணாகதி ஆயிடுங்க எந்த பிரச்சனையிலையும் மாட்டாதீங்க காசு பணம் இருக்கேன் கேட்டு ஆடக்கூடாது அதை எப்படி செலவு பண்ணும் சொல்ல பக்குவத்தோடு இருந்தீங்கன்னா தானம் பண்ணுங்க தவம் பண்ணுங்க உங்க காசு பணமும் குறையாது உங்க சரீரமுக்கும் எந்த பிரச்சனும் வராது இல்லைன்னா தனுசு ராசிக்காரங்களுடைய ஒரு குறிப்பிட்ட காலத்துல உங்க அண்ணனையோ தம்பியோ நீங்க இழந்திருக்கணும் ஆனா தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மனைவிக்கு நீங்க துரோகம் பண்ணுவீங்க மனைவி இருந்தும் மாற்றாம் மனைவி தான் ஆசை வரும் ஆண்களுக்கு அது பண்ணாதீங்க தான் மனைவியோட சந்தோஷமா இருங்க தெளிவான அமைப்பில் மனைவிக்கு அன்பு செலுத்துங்க தாம் பிள்ளைங்களுக்கு துரோகம் பண்ணாதீங்க இப்படி பண்ணாம இருக்க வேண்டிய வாழ்க்கை தான் நல்லாயிருக்கும் உச்சத்தில் பரம பதத்தில் உச்சத்தில் நீங்க இருப்பீங்க ஒரு பெண்ணால சரி மட்டத்தில் சரிஞ்சு விழுந்துருவீங்க உங்க சாம்ராஜ்யமே உலக அளவில் இருந்தாலும் சரி இந்தியா லெவல்ல இருந்தாலும் சரி தமிழ்நாட்டளவில் ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க கூட ஒரு மண்ணாலையும் பெண்ணாலையும் அடிமட்ட தளத்துக்கு வந்துடுவீங்க மனைவிக்கும் தாய்க்கும் துரோகம் பண்ணாதீங்க அனுசரித்து போங்க அகமகிழ்ந்து வாழ்ந்துடுவீங்க இன்னும் காசு பணம் சேரும் இன்னும் இல்லாமல் இருப்பீங்க இந்த மண்ணு பெண்ணில் மட்டும் தலையிடாதீங்க சூப்பராக இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு உண்டு ஏன்னா இந்த ராகு கேது பயிற்சி சனி பகவான் வீட்டில தப்பு பண்ணீங்கன்னா உங்களுக்கு தண்டனை கொடுத்துருவாங்க நீங்க படிச்ச பட்டம் கூட வீணா போயிடும் இவள் நாளா இருந்ததெல்லாம் வீணா போயிடும் இந்த ரெண்டு விஷயத்துக்கு மட்டும் தலையிடாதீங்க மனைவி தாய்க்கு துரோகம் பண்ணாதீங்க அரவணைச்சு வாழுங்க உங்க பிள்ளைங்களோட வாழுங்க உயர்ந்த நிலைமைக்கு வரக்கூடிய தருணம் தனுசு ராசிக்கு உண்டு நல்ல நிலைமை இருக்குது எம்பெருமான் அருள் வடபழனி ஆண்டவனுடைய அருள் சுபிக்ஷம் ஐஸ்வர்யம் கடாட்சியம் கிடை தனுசு ராசிக்காரங்க சிறப்போடு வாழணும் சிவாயின் நம்ம பொதுவா இந்த ராகுபகவான் கேது பகவான் எல்லாருக்கும் நல்ல காரியத்தான் தான் கொடுக்க போகுது நீங்க என்ன பார்க்கணும்னா வடபள்ளனி முருகன் கோவிலில் குளத்தாண்டை எங்கேயாவது அமைதியா உட்காந்துருப்பேன் தியானத்துல ஏன் வச்சிருக்கக்கூடிய குண்டு மஞ்சள் ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு போங்க உங்க ஆசைகள் தேவைகள்லாம் எல்லாம் பூர்த்தி இல்லைன்னா கோயம்பேடு இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் சிவன் கோவிலில் ஞாயிற்றுக்கிழமையில இருப்பேன் இப்படி அங்க வச்சே என்ன பார்த்தாலும் இந்த மஞ்சள் ருத்ராட்சம் ரட்ச ஏதாவது ஒண்ணு கொடுப்பேன் காசெல்லாம் கிடையாது உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக கொடுக்கக்கூடிய சின்ன விபூதி மாதிரி எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும் நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் இருக்கணும் அவங்கவுங்களுக்கு நல்ல வேலை நல்ல படிப்பு வீட்டுல சொந்த அமைப்புல ஒரு உத்தியோகம் முயற்சிகள் வாழ்க்கை செழிப்பா அடையிறதுக்கு வடபழனி முருகன் கோயிலுக்கு டெய்லியும் வாங்க உங்கள் மனதார எம்பெருமான் முருகனை பாருங்க முருகனுக்கு ஆறுபட வீர் இருந்தாலும் ஆயிரங்கள் கோயில்கள் இருந்தாலும் வடபழனி முருகன் கோயிலில் ஒரு சக்தி இருக்கு கோயில சாமி பார்க்கறதுக்கு முன்னே கோயில் கொடிமரம் பார்த்துட்டு கொடிமரத்துலேருந்து பலிபீடம் பார்த்துட்டு மேலே முருகன் வள்ளி தெய்வானைய கையெடுத்து கும்பிட்டு நான் இதுக்குத்தான் வர முருகான் வேண்டிட்டு சாமியை பார்த்து கோயில் பிரகாரம் சுற்றி வரும்போது பதினெட்டு சித்தர்களுடைய போட்டோ இருக்கும் ஸ்டாச்சு இருக்கும் அருணகிரிநாதருடைய ஸ்டாச்சு இருக்கும் ஆஞ்சநேயருடைய ஸ்டாச்சு இருக்கும் இதெல்லாம் பார்த்து பத்து நிமிஷம் உட்கார்ந்துட்டு வெளியே வந்தீங்கன்னா வெளிய எங்கேயாவது உட்காந்துருப்பேன் ரெண்டு மஞ்சள் வாங்கிட்டு போங்க உங்களுக்கு எந்த குறையும் வராது எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும் சிவாய நம்ம